குமரகுரு கல்லூரியில் உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக 2 நாள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை தலைவர்கள் பங்கேற்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் குமரகுரு கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் உள்ள உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக 2 நாட்கள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வளர்ந்து வருகின்ற போக்குகள், வாய்ப்புகள், சவால்கள் குறித்து மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் வல்லுநர்கள் கலந்து கொண்டனர்.
Deliver the work as you get in the industry. So both has to go hand in hand. This in college, so learn this here. This is that in addition to what you have learned in college, let's have additional the knowledge exchange and real world applications have significantly come up. And if you talk about
இங்கே பாருங்க சார், மேடம் இங்கே பாருங்க மேடம், சார்.
Extraction of soybean oil, whatever residue remains is rich in protein. So that protein we use to convert in various food ingredients and